ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவாக நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடும் அன்பு உள்ளங்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நபர்களாக இருக்கிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து உங்களது சுய உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு இழைக்காமல் வாழும்படி நான் வேண்டி விரும்பி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆறாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு கரிநாள் தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு ஒன்பது குடைய புதன் பகவான் ராசியிலேயே ஒன்றாக அமர்ந்துள்ளார். லாபஸ்தானாதிபதி சூரியனும் ராசியிலே இருக்கிறாருங்க. இது தவிர ராசி அதிபதி சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று ராசியில் காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. ராசியில் நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை கற்கண்டு போல இனிக்கக்கூடிய ஒரு அருமையான இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களின் ஆதரவும் அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் அன்பும் இன்னைக்கு உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அன்பு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றம் அதிகரிக்கணும் அப்படின்னா சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் சந்திக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி விஐபிகளை இன்றைய தினம் சந்தித்து அவர்கள் மூலமாக நல்ல முன்னேற்றங்களை உங்களது வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ள அடித்தளம் அமைத்துக் கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து கலந்து கொள்வது இன்றைய நாளை மிக மிக உற்சாகமாக மாற்றும் என்பதால் எந்த விதமான இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து போயிட்டு நீங்க கலந்துக்கங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. ஒருவேளை உங்களது இல்லத்துல உங்களது குடும்பத்துல இருந்து ஏதாவது ஃபங்க்ஷன் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் முக்கியமான ஒரு ஆளாக, முக்கியமான ஒரு நபராக உங்களது குடும்ப ஃபங்க்ஷன்ல நீங்க இருப்பீங்க. அந்த மாதிரியான சிறப்பான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. எனவே கண்டிப்பா ஆனந்தம் உங்களுக்கு இருக்குங்க. மன திருப்தி உண்டாகும். தொட்ட காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றிகள் கிடைக்கும் என்பதனால ஒரு சீட் எடுத்து என்னென்ன காரியங்கள் நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்களோ தோல்வியடைந்த காரியங்களும் அந்த லிஸ்ட்ல ஆட் பண்ணிட்டு ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு அனைத்து காரியங்களும் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியுடைய பர்சன்டேஜ் அதிகமா இருக்குங்க.
மற்ற நாளை விட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சக்சஸ் அதிகமாகும். இந்த தினம் நீங்க வேலைகள் அதிகமாக இருந்தாலும் அவ்வப்போது ஓய்வு எடுத்துக்கொண்டு நீங்கள் வேலைகள் செய்வது, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் வேலை செய்யும் பொழுது ரிலாக்ஸ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் வேலை இல்லாதவங்க புதிய வேலைவாய்ப்பை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மனதிற்கு பிடித்த கம்பெனியில புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே இன்டர்வியூ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பண வரவுகள் உங்களுக்கு இருக்கு. குழந்தைகளுக்கு வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் உதவி பண்ண வேண்டிய நாளாக இன்றைய தினம் அமையுங்க. எனவே குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வீட்டு பெரியவர்கள் உதவி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய அழைப்பை நீங்கள் இழுத்தடித்து வெறுப்பேற்றக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் வெறுப்பேற்றக்கூடிய சில விஷயங்களை செய்வதனால உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் காதல் வாழ்க்கையில நீங்கள் பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை ஊதி பெருசாகாமல் இருக்கும்படி நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. சாதாரணமான கேலி கிண்டல் இருக்கலாம், ஆனால் அது கொஞ்சம் வரம்புக்கு மீறி போகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை நீங்களே புரிந்து கொண்டு நடந்து கொள்வது மிக மிக சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய ஆளுமை திறனை நீங்கள் சுய மதிப்பீடு செய்து கொள்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதை செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பட்டாலும் மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் மன நிம்மதியை அதிகரித்து பெற நீங்கள் மாலை நேரத்தில் எங்கேயாவது வாக்கிங் போகிறது நல்லது நண்பர்களே. பூங்காக்கோ அல்லது ஏதாவது நீர்நிலைகள் நிறைந்த இடத்திற்கோ நீங்கள் வாக்கிங் போவது உங்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் தொட்ட காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். குழு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். குறிப்பாக உங்களது குழந்தைகள், உங்களது பிள்ளைகள் உங்களது குடும்ப பொறுப்பினை உணர்ந்து கொண்டு நடந்து கொள்வது உங்களுக்கு இன்றைய தினத்தை ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் மன திருப்தியும் உருவாக்க ஒரு நல்ல வாய்ப்பாக அதை அமைத்து தருங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல பெரிய வளர்ச்சிகள் உங்களது வியாபாரத்தில் இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். எனவே தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான தினமாக அமைப்பெறுதுங்க. குடும்பத்திலும் மகிழ்ச்சி, வியாபாரத்திலும் மகிழ்ச்சி என ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் தென்படுதுங்க. எனவே இன்றைய தினம் எந்த விதமான சலிப்புமின்றி நீங்கள் உங்களது முன்னேற்றத்திற்கான செயல்பாடுகளை நீங்கள் கட்டாயமாக செய்துவிடுவது அவசியம் நண்பர்களே. மேலும் மாணவர்களுக்கும் இன்றைய தினம் கல்வியில் போதுமான நேரம் கிடைக்கும் படிப்பதற்கு. எனவே இன்றைய தினம் போதுமான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் படிப்பது நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கிறது நல்ல நண்பர்களே. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள், நம்ம தினசரி போடக்கூடிய தினசரி rasi palangal உங்களுக்கு ஆன் டைமில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய பேராதரவு தொடர்ந்து தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோக பணிகளில் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு ஏதாவது நீங்கள் செயல்பாடுகள் பெண்டிங்கில் இருந்தது அப்படின்னா அந்த செயல்பாடுகளை இன்றைய தினம் நீங்கள் சளி பார்க்காமல் கண்டிப்பாக செய்து விடுவது நல்லது நண்பர்களே. கட்டாயமாக உங்களது முன்னேற்றத்திற்கான சிறு சிறு வேலைகளாக இருந்தாலும் அதை பெண்டிங் வைக்காமல் இப்பொழுதே நீங்கள் நிறைவேற்றி வைக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களது எதிர்காலம் சூப்பராகவே அமையுங்க. மேலும் மேலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் மறு மன தைரியமும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால தைரியம் நிறைந்த துணிவான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த உதவிகள் மூலமாக உங்களது வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். திறம்பட உங்களது உதவிகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு அருமையான ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமையுங்க. மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்களாகவே புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்து அவர்களையும் மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது கடன் தொல்லைகள் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களது மனதை உறுத்தி கொண்டிருந்தால் கண்டிப்பாக அது இன்றைய தினம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அந்த பயணங்கள் மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் பயண வாய்ப்புகள் இன்றைய தினம் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள்லாம் போகும்பொழுது உங்களது உடைமைகள் மீது ஒரு கண் இருக்கட்டும். நீங்கள் எங்கிருந்து எங்கே கிளம்புனாலும் சரி உங்களது உடைமைகள் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களான்னு ஒரு விட செக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ அனைவருக்குமே பிடித்திருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே பிடிச்சிருக்கிற பட்சத்தில் இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக இந்த வீடியோக்கு என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நான் ஈஸியாக அடையிறதுக்கு நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விட்டால் தான் அது முடியுங்கிறதுனால அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது எங்களுக்கு ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்கள். நான் அனைவருக்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.